நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். பசங்கள்லாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிரிக்கெட் விளாண்டுட்ருக்குறானுங்க. பாருங்கள், தெரியுதா? வெள்ளிக்கிழமை பசங்கள்லாம் கிரிக்கெட் விளாண்டுட்ருக்குறானுங்க. நம்ம ஏரியா இப்படி தான், அவுட்ரு ஏரியா. இது வந்து நம்மளுடைய நாங்கள் தங்கியிருக்க ரூமு பில்டிங் இது. அப்படியே இந்த சைடு பார்த்தா ரோட்டில் பசங்க கிரிக்கெட் விளாண்டுட்ருக்காங்க. நீங்களே பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், கிரிக்கெட் விளாண்டுட்ருக்குறானுங்க. கேமரா ஆடுது. ஒருத்தன் ஓடி போய் அடிக்க போகிறான். ஓடுறான் ஓடுறான் பாருங்க. கேட்ச் இல்லை, மிஸ் ஆயிடுச்சு. இந்தியாவும் பங்களாதேஷும் விளாட்றானுங்க. பேட்டிங் வந்து இந்தியா, பால் போடுறது பங்களாதேஷ். மிஸ் ஆயிடுச்சு. எங்கள் கம்பெனியில் அப்படி தான் இந்தியா பங்களாதேஷ்னு வச்சு பெட்டு கட்டி விளாடுவானுங்க. லாஸ்ட்டில் யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து பிரியாணி செஞ்சு விளாண்ட டீமு பார்த்த டீமு உட்காந்து நேரத்துக்கு போடுவானுங்க. அந்த மாதிரி தான் பங்களாதேஷ் நாட்டுக்காரன் பால் போடுறான், அடிக்கிறது இந்தியாக்காரன் அடிச்சுட்டு பாருங்கள், 1 2 ரன்னு எடுத்துட்டானுங்க. இப்படி தான் பசங்க வெள்ளிக்கிழமைனா விளையாடுவானுங்க. ஒரு ஜாலியாக இருக்கும் பசங்களுக்கு. ஆனால் கிரவுண்டு பாருங்கள், நல்லா பெரிய கிரவுண்டு தான் அவுட்டரில். இதுக்கு பக்கத்தில் வந்து வேலி போட்டிருக்காங்க. அங்கிட்டு குளம் இருக்குது. நான் குளத்துல போயிட்டு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். குளத்துல தண்ணி இல்லை, அந்த குளத்துல வத்திருச்சு. மணி ஆகுது 7 மணி ஆக போகுது. 6:54ங்க. 6:54. இன்னும் பொழுது அடையவே இல்லை. இந்த பாருங்க, நீங்களே டயத்தை பாருங்கள், வாட்சி கட்ட பாருங்கள். 6:54 ஆகுதா என்ன சரியாக தெரிய மாட்டேங்குது. 6:54 ஆகுது. 6:54 ஆகுது. இன்னும் பொழுது அடையவே இல்லை. ஃபுல் புதுசு சன்னு வந்து, ஐயோ தெரியுதா பாருங்களா, தெரியுதா? 7 மணிக்கு கூட இன்னும் சூரியன் இருக்குது பாருங்கள்.
ரோடெலாம் எப்படி புதுசாக போட்ட ரோடு தான், இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் ரோடு. நம்ம குளத்தை போய் வீடியோ எடுக்க போகிறேன். குளத்துல தண்ணி இல்லை. இந்த குளத்துல நான் போய் உள்ளே இறங்கி வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இது புதுசாக போட்ட ரோடு. இந்த சென்டரில் ஒயிட் போட்டிருக்காங்களே, அதில் நீங்களே பாருங்கள், சென்டரில் ஒயிட் போட்டிருக்காங்க. இங்கிட்டு வண்டி போகணும், இங்கிட்டு ஒரு வண்டி வரணும். இந்த எல்லோக்கு அங்கிட்டு ஒரு ரோடு இது போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு கோடு ரெண்டு எல்லோக்கு நடுவில் நம்ம சைக்கிள் போகணும், ஆள் நடந்து போகிறாங்க, இப்படி போகணும். இங்கே ஃபாரினில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் இப்படி தான் ரோடு போட்டிருக்காங்க. ரெண்டு சைடுமே ஆள் நடந்து போகிறதுக்கு வழி போட்டு நடுவில் சென்டரில் வண்டி போகிறதுக்கு ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். இப்படி தான் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு. நம்ம ஊரில் இப்படி போடவே மாட்டாங்க. ஆள் நடந்து போகிறது, சைக்கிள் நடந்து போகிறத இந்த ரெண்டு எல்லோ கோட்டுக்கு நடுவில் நம்ம நான் போகணும். அதே மாதிரி இந்த சென்டரில் ஒயிட் கோடு, இங்கிட்ட ஒரு வண்டி போகணும், இங்கிட்ட ஒரு வண்டி போகும் வரும். அதுக்காக இந்த சென்டரில் ஒரு கோடு. அப்படி இந்த பக்கம் வந்தால் அப்படியே பாருங்கள், இந்த பக்கமும் ஆள் போகிற வர்றது, சைக்கிள் வரணும் போகணும் வர்றதுக்காக இந்த பக்கம் இந்த ரெண்டு கோடு ரோட்டில் இப்படி தான் இங்கே போட்டிருக்காங்க இந்த ஏரியாவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளம் வந்துருச்சு. நான் குளத்தை போய் வீடியோ எடுக்கிறேன். உள்ளே போய் இறங்கி கேட்டு போட்டிருக்காங்க, கேட்டு திறந்துருக்கு, கேட்டுக்குள்ளே போய்ட்டு எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. ஓகே, பாய், see you.